பசப்பு உறு பருவல்.
நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற.
விரும்பிய காதலர்க்கு அன்று பிரிவை உடன்பட்டேன். பிரிந்த பின் பசலை உற்ற என் தன்மையை வேறு யார்க்குச் சென்று சொல்வேன்?
அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு.
அந்தக் காதலர் உண்டாக்கினார் என்னும் பெருமிதத்தோடு இந்த பசலை நிறம் என்னுடைய மேனிமேல் ஏறி ஊர்ந்து பரவி வருகின்றது.
சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து.
காம நோயையும் பசலை நிறத்தையும் எனக்கு கைம்மாறாகக் கொடுத்துவிட்டு என் சாயலையும் நாணத்தையும் அவர் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டார்.
உள்ளுவன்மன் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு.
யான் அவருடைய நல்லியல்புகளை நினைக்கின்றேன். யான் உரைப்பதும் அவற்றையே. அவ்வாறிருந்தும் பசலை வந்தது வஞ்சனையோ வேறு வகையோ?
உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பு ஊர்வது.
அதோ பார், எம்முடைய காதலர் பிரிந்து செல்கின்றார். இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நிறம் வந்து படர்கின்றது.
விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
விளக்கினுடைய மறைவை பார்த்து காத்திருக்கின்ற இருளைப் போலவே தலைவனுடைய தழுவுதலின் சோர்வை பசலை பார்த்து காத்திருக்கின்றது.
புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு.
தலைவனை தழுவிக் கிடந்தேன், பக்கத்தே சிறிது அகன்றேன், அவ்வளவிலேயே பசலை நிறம் அள்ளிக் கொள்வது போல் வந்து பரவிவிட்டதே.
பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் இல்.
இவள் பிரிவால் வருந்தி பசலை நிறம் அடைந்தாள் என்ற பழி சொல்வதே அல்லாமல் இவளைக் காதலர் விட்டுப் பிரிந்தார் என்று சொல்பவர் இல்லையே.
பசக்கமன் பட்டாங்கு என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின்.
பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் நல்ல நிலையுடையவர் ஆவார் என்றால் என்னுடைய மேனி உள்ளபடி பசலை நிறம் அடைவதாக.
பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.
பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் பிரிந்து வருந்துதலை பிறர் தூற்றாமல் இருப்பாரானால் யான் பசலையுற்றதாக பெயரெடுத்தல் நல்லதே.